தளிரிலை தாய்மடியாக பசியால் பசியோடு பிறக்கும் ஓர் குழந்தை.
உடல் வளர்க்கும் இந்த முதற் பயணத்தில் ஊர்ந்து ஊர்ந்து உண்டு நன்கு உறங்கித் திளையும் உன்னத தருணங்கள்.
உயரப் பறப்பதே ஒரே லட்சியம். தன்னை தயார்படுத்த, உடலை உருமாற்ற, இயங்கு நிலை மாறி உறங்கு நிலைக்குச் செல்ல உறைவிடம் தேடி ஓர் பயணம்.
தன்னை தனக்குள்ளே தேடி தன்னுள் நடக்கும் யுத்தத்தை அனுபவித்து கடந்து செல்லும் போர்க்கால நாட்கள். புதியதாய் பிறந்து இலகுவாய் இறகுகள் விரிக்கும் காலம்.